Hello friends, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு கத்திரி தோட்டங்க. கத்திரி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு பாக்ஸ் ஒன்று மஞ்சள் கலரில் கட்டி விட்டுருந்தாங்க. இது எதுக்காக கட்டி விட்டுருக்காங்கன்னு கேட்கும்போது தான் சொன்னாங்க, கத்திரி செடியில் நிறைய வந்து பூச்சி தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்கும். எவ்வளோ தான் மருந்து அப்படி இப்படின்னு அடித்தாலும் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகாது. அதை வந்து மருந்து அடிக்காமல் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை வச்சுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு மாத்திரை மாதிரி இருக்குது. அந்த மாத்திரை அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கம் இருக்குது. அந்த கம் பாருங்கள், நல்லா தெரியும் பாருங்கள். இதுலேயே பூச்சி நிறைய வந்து உக்காந்து ஒட்டிக்கிச்சு பாருங்கள். இதுதான் வந்து இதனோட வேலையே. என்னன்னு பார்த்தீங்கன்னா தாய் அந்து பூச்சி, அதாவது ஆண் பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாசனைக்கு அட்ராக்ட் ஆகி வந்து இதில் வந்து உக்காந்துரும். உக்காந்துட்டா அந்த பூச்சி வந்து அதிலேருந்து வெளியில் வந்து வர முடியாது. அப்போ என்ன ஆகும்னா பூச்சியோட உற்பத்தியோட அளவு வந்து கம்மியாகி போயிடும். கம்மியாகும் போது பூச்சிகளோட தொல்லைகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்காக தான் வந்து இது மாதிரி மெத்தட் பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு ஒவ்வொரு பாக்ஸ் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பூச்சிகள் வந்து இது மாதிரி ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணும் போது மருந்து அடிக்கிறதோட வேலைகள் கம்மியாகும். அப்போது வந்து நமக்கு வந்து காய்கறிகள் கொஞ்சம் ஆரோக்கியமாக காய்கறிகள் கிடைக்கும். இந்த கத்திரி பாருங்கள், நீல நிற கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் கலர் இருக்காதுங்க. சூப்பரான கலர் கத்திரிக்காய் இது. இந்த கத்திரி வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய் வைக்கும், நிறைய ஈல்டு கிடைக்கும். இந்த கத்திரிக்காய் அதேமாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் தான் அதிகமாக கிடைக்கும் கத்திரிக்காய். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா நீல கலர் வரி கத்திரிக்காய் பார்க்கறதுக்கே நல்லா ஆசையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நாங்கள் வந்து சின்ன வயசில் பார்த்திங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன பிஞ்சு கத்திரிக்காய் தான் நான் வந்து விரும்பி கட் பண்ணி நான் வந்து பொரியல் பண்ணி சாப்பிடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.